யாரு வேணாலும் காதலிச்சிருக்கலாம், அதை என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஆனா நீங்க காதலிச்சது என் ஃப்ரெண்ட்.
ஆனால் எபிசோடில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் அன்பும் பேசுகிறது எல்லாத்தையும் கண்மணி கேட்டுட்டு மனசு உடஞ்சி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அன்பு ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் உண்மையை தவிர வேறு எதுவுமே நீங்கள் பேசக்கூடாது, வெண்ணிலாவை காதலிச்சது உண்மையா, எனக்கு அனுப்பின மெசேஜ் எல்லாம் வெண்ணிலாவை நினச்சி தான் அனுப்புனீங்களா, வெண்ணிலாவை நினச்சி தான் குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடந்தீங்களா, என் கழுத்தில் பிடிக்காம தான் தாலி கட்டினீங்களான்னு கேட்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம அன்பு வந்து ஆமான்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கண்மணி வீட்டை விட்டு வெளியில் வராங்க. நம்ம அன்பு பின்னாடியே கண்மணி நில்லு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது கோவம் நியாயமானது தான் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அன்புக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. போதும் நிறுத்து வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. அன்பு கண்மணி கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி நான் காதலிச்சது உண்மை தான், அது வந்து பாஸ்ட், இப்போ நடக்கிறத நான் சொல்கிறேன் கேளு அப்படிங்கிறாங்க. ஆனால் கண்மணி எதுவுமே கேட்க தயாராகவே இல்லை. நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி யாரை வேணாலும் காதலிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் காதலிச்சது என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோடனே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோட ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.